கோவை பொள்ளாச்சி அருகே உள்ள காரச்சேரி பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஆறுசாமி, இவருடைய மகள் தீபிகா ஒத்தக்கால் மண்டபம் பகுதியில் உள்ள PMG matric மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். நடந்து முடிந்த பொதுத் தேர்வில் 500 மதிப்பெண்களுக்கு 498 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். இவர் தமிழில் 99 மதிப்பெண்கள், ஆங்கிலத்தில் 99 மதிப்பெண்கள், கணிதம் 100 மதிப்பெண், அறிவியல் 100 மதிப்பெண், சமூக அறிவியல் 100 மதிப்பெண் என மொத்தம் 498 மதிப்பெண்களை பெற்றுள்ளார். இந்த நிலையில் இரண்டாம் இடம் பிடித்த மாணவி தீபிகா கூறுகையில், நான் இதே பள்ளியில்தான் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ளேன். எனக்கு அனைத்து வகைகளிலும் ஆசிரியர்கள் மற்றும் எனது பெற்றோர்கள் உறுதுணையாக இருந்ததால் தான் 498 மதிப்பெண்கள் பெற முடிந்தது. எனவே எனக்கு உதவிகரமாக இருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் 11 மற்றும் 12ஆம் வகுப்பினையும் இதே பள்ளியில் தொடர்ந்து படிக்க உள்ளேன். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடிக்க வேண்டும் என்பதே என்னுடைய லட்சியமாக உள்ளது. அதன் பிறகு என்ன படிக்கலாம் என்பது குறித்து முடிவு செய்வேன். என்னை வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி என தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் தீபிகா. நான் கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை வட்டம் ஒத்தக்கால் மண்டபத்தில் இருக்க PMG matric மேல்நிலைப் பள்ளியில் 10th படிச்சுட்டு இருந்தேன். எல்கேஜிலேருந்து 10th வரைக்கும் இதே ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 498 மதிப்பெண் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கேன். இந்த மதிப்பெண் பெற்றது உண்மையுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மதிப்பெண் பெற உறுதுணையாக இருந்த எங்கள் அப்பா ஆறுசாமி அவர்களுக்கும், எங்கள் அம்மா அம்பிகா அவர்களுக்கும், பள்ளியின் தாளாளர் OP Sarojini அம்மா அவர்களுக்கும், பள்ளியின் முதல்வர் MK Vanajakumari அவர்களுக்கும், எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியராகிய தமிழம்மா முத்துரேவதி அவர்களுக்கும், ஆங்கில ஆசிரியர் சுகன்யா அவர்களுக்கும், கணித ஆசிரியர் கவிதா அவர்களுக்கும், அறிவியல் ஆசிரியர் தினேஷ் மற்றும் ரத்னகுமாரி அவர்களுக்கும், சமூக அறிவியல் ஆசிரியர் முத்துலட்சுமி அவர்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். நான் எப்படி படித்தேன்னா, எங்கள் அம்மா அப்பா விவசாயம் செஞ்சுட்ருக்காங்க. அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிவிட்டு ஸ்கூல் நடக்கிற எக்ஸாமுக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்கூலில் டீச்சர்ஸ் தர ரிவிஷன் கொஷின் பேப்பர்ஸ், அது போக க்ரியேட்டிவ் கொஷின்ஸ் எல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி தான் என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டார்டிங்லேருந்து ஸ்கூல் எண்டிங் வரைக்கும் எந்த லீவுமே போட்டது கிடையாது. நான் கண்டினியூஸாக கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்தனால தான் இவ்வளோ மார்க், நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க் நான் வாங்க முடிஞ்சிச்சு. மேலும் நான் 11th 12th இதே ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருக்கேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். 11th 12த்லேயும் நான் மாநில அளவில் ஃபஸ்ட்டு இடம் பிடிக்கணும்னு தான் என்னோடய ஆசை. என்னோடய ஆம்பிஷன் வந்துட்டு மாவட்ட ஆட்சியர் ஆகணுங்கிறது. அதையும் நான் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்ல விரும்பிக்கிறேன். இதுக்கு மேலே சப்போர்ட் பண்ணுவாங்க நம்புகிறேன்.